தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பரகுரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய தர்ம சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு அந்த தீபாவளி பட்டாசு அது சம்பந்தமான இரண்டாவது பகுதி இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் வந்து பல முக்கியமான விஷயங்கள், நாம் வந்து தீபாவளி என்ன மாதிரியான கண்ணோட்டத்தில் எது போன்ற எது வந்து சரியான வழிமுறை வந்து கொண்டாடுவது அது பற்றின விஷயங்களை இன்றைக்கும் வந்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதில் முதலாவது வந்து இன்றைக்கு வந்து பட்டாசுகளில் வந்து அந்த தெய்வ படங்கள் ஒட்டிய பட்டாசுகள் மற்றும் அந்த ராஷ்டிர புருஷர்கள், தேச தலைவர்கள் அவர்களுடைய படங்கள் ஒட்டப்பட்ட பட்டாசுகள் கூட விற்பனைக்கு வந்து சாதாரணமாக இருப்பு இருக்கிறத வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. இது சம்பந்தமாக நம்ம வந்து சில முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு பஜாரில் பார்த்தோம்னா முக்கியமாக அந்த லக்ஷ்மி வெடி, கிருஷ்ணா வெடி, அப்புறம் வந்து பகவான் ஸ்ரீ விஷ்ணு படம் போட்டது, இந்த மாதிரியான அந்த வெடிகள் வந்து விற்கப்படுகின்றன. அதோட ராஷ்டிர புருஷர்கள்னு பார்த்தோன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய படம், லோகமானிய திலகர் அவருடைய படம் ஒட்டப்பட்ட பட்டாசுகள் கூட விற்பனைக்கு உள்ளன. இப்போ இந்த மாதிரியான பட்டாசுகள் வெடிப்பதனால என்ன ஆகிறது, அந்த படங்கள் சுக்கல் சுக்கலாக கிழிந்து சிதறுகின்றன. அதோடு கூட அது வந்து தெருவில் தானே சிதறது, அப்போ வந்து காலில் மிதிபடுகிறது, அந்த வாகனங்கள் அதில் மே அதன் மேலேயே ஏறி செல்கின்றன. அதோட காற்றுல பறக்கும் பொழுது குப்பை தொட்டியில் போய் விழறது, சாக்கடையில் போய் விழறது. இது வந்து எவ்வளவு பெரிய தெய்வ நிந்தனை மற்றும் ராஷ்டிர புருஷர்களுடைய அவமானம் இதன் மூலமாக நிகழ்கிறது. அதை நம்ம வந்து அவசியம் சிந்திக்க வேண்டும்.
தீபாவளியும் போது ஒரு பக்கம் என்ன பண்ணுறோம், ரொம்ப பக்தி ஸ்ரத்தையா லக்ஷ்மி பூஜை பண்ண வேண்டும் என்பதற்காக அந்த லக்ஷ்மி படத்தை வைத்து அந்த தன சம்பத்து செல்வ செல்வம் சமிருத்தி எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக லக்ஷ்மி பூஜை செய்கிறோம். ஆனால் இன்னொரு பக்கம் அதே லக்ஷ்மி படத்தை ஒட்டி அந்த லக்ஷ்மி வெடியை வெடித்து அதை வந்து லக்ஷ்மி தேவியே எவ்வளவு ஒரு அவமான, எவ்வளவு ஒரு நிந்தனை, அதன் மூலமாக தெய்வ நிந்தனை எவ்வளவு பெரிய மகா பாவம், அது வந்து தெரிந்தோ தெரியாமலோ இது வந்து பலர் இதை வந்து செய்து வருகின்றனர். அப்போ இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம எவ்வளவு பூஜை செய்தாலும் அந்த தெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்குமா? அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அடுத்து இந்த தெய்வங்களை அவமதிப்பது வந்து பெரிய பாவம். இந்த பாவத்தை அறிந்தோ அறியாமலோ வருடா வருடம் பலர் வந்து செய்கின்றனர். பா நம்முடைய பாரதிய குற்றவியல் சட்டப்படியும் பார்த்தோம்னா அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது மற்றவர்களுடைய அந்த தார்மீக உணர்வை புண்படுத்துவது அந்த சட்டப்படி குற்றம் என்று வந்து அந்த குற்றவியல் பிரிவு கூறுகிறது. அதை வந்து பெரிய அபராதம் விதிக்கப்படப்படக்கூடிய ஒரு குற்றமாகும் அப்படின்னு அது சொல்கிறது. அதன் மூலமாகவும் இந்த மாதிரி அந்த தெய்வ நிந்தனை வந்து செய்வது அந்த சட்டப்படியும் குற்றம் என்பது தெரிய வருகிறது. அதனால் இந்த அந்த மாதிரி அந்த தெய்வ படங்கள் போட்ட அந்த பட்டாசுகளை வந்து தயவு செய்து வாங்காதீர்கள். மற்றவர்களுக்கும் இந்த ஒரு போதனையை வந்து நீங்களும் எடுத்து சொல்லுங்கள். யார் இது போன்ற அந்த பட்டாசுகளை தயாரிக்கிறார்களோ விற்கின்றார்களோ அவர்கள் மீதும் இந்த பிரிவின்படி நம்ம வந்து புகார் பதிவு பதிவு செய்யலாம். அது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு அவசியமான நம்முடைய தார்மீக கடமை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து தெய்வ உபாசனை செய்வது எப்படி உபாசனை? அந்த தெய்வ உபாசனை ஒரு பக்கம் பண்ணுறது தான் வந்து உபாசனை இல்லை. இது போன்று அந்த தர்ம விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, தர்ம நிந்தனை தெய்வ நிந்தனை தடு நடப்பதை வந்து தடுப்பதற்கான முயற்சி எடுத்துக்கொள்வது, அதுவும் வந்து தெய்வ உபாசனை தான். அதனால் இதை கவனத்தில் கொண்டு அனைத்து இந்துக்களும் எச்சரிக்கையுடன் இருந்து இது போன்ற அந்த தெய்வ படங்கள் மற்றும் ராஷ்டிர புருஷர்களுடைய அவமானம் தெய்வ நிந்தனை நடப்பதை வந்து நம்ம தடுப்பதற்கு நம்மாலான முயற்சிகளை நம்ம வந்து அவசியம் செய்ய வேண்டும். அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, சீன பட்டாசுகள் பற்றி நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள் அப்படின்ற கேள்வி. அதில் வந்து இப்போ பாரதத்தில் குவிக்கப்படும் பல சீன பொருட்களில் இந்த பட்டாசுகள் வந்து பெரும் பங்கு வகிக்கின்றன. இப்போ ஏன் இந்த சீன பட்டாசுகள் வந்து அபாயகரமானவை அப்படின்றதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த பட்டாசுகளில் விஷ ரசாயனமான பொட்டாசியம் குளோரைடு, மற்றும் பொட்டாசியம் பெராக்ளோரைடு அது வந்து கலந்துள்ளது. இது வந்து அதிக அளவு சுற்றுப்புற சூழல் மாசு ஏற்படுத்துவதோட விஷப்புகையை வந்து அந்த இடத்துல பரவச் செய்கிறது. அது வந்து இந்த ஒரு மலிவான கலப்பினால அந்த சீன பட்டாசுகள் வந்து விலையும் அதிக மலிவாக இருப்பதனால அதை வந்து இங்கே குவிக்கப்படுகிறது. ஆனால் எந்த அளவு விலை மலிவாக இருக்கோ அந்த அளவு அது வந்து சுற்றுப்புற சூழல் மாசு ஏற்படுத்துகிறது, விஷ வாயுவை பரவச் செய்கிறது. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பாரத அரசு இந்த தீபாவளிக்கு சீன பட்டாசுகளின் மீது தடை விதித்துள்ளது. அது வந்து நம்ம வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். Exploside explosives act two thousand eight அதன்படி அயல் நாட்டு வெடி மருந்துகளை இங்கே வந்து நம்ம உபயோகப்படுத்துவதோ விற்பதோ தடை தடை செய்யப்பட்டுள்ளது. அது வந்து தண்டனைக்கு உரிய ஒரு அபராதமாகிறது. இந்த வருடம் அதோடு வந்து பார்த்தோன்னா மத்திய பிரதேஷ் மாநிலம் அரசு அது வந்து சீன பட்டாசுகள் மீது தடை விதித்துள்ளது. இருந்தாலும் அதையும் மீறி சட்டத்திற்கு புறம்பாக அவர்கள் வந்து அந்த சீன பட்டாசுகளை எப்படியோ வந்து நம்ம நாட்டில் வந்து விற்று விற்று வருகின்றனர் என்பது வந்து அவ்வப்பொழுது தெரிய வருகிறது. அதனால் எல்லோருக்கும் அந்த தீங்கை விளைவிக்கக்கூடிய பாரதின் பொருளாதாரத்தையே சிதைக்கும் இந்த சீனா பட்டாசுகளை நம்ம ஒவ்வொரு பாரதிய குடிமகனும் அதை வந்து புறக்கணிப்பது, பகிஷ்காரம் செய்வது நம்முடைய தார்மீக கடமையாகிறது. இன்னொரு விஷயம் அது இது சம்பந்தமாக நம்ம பார்க்க வேண்டியது அவசியம் என்னன்னா, சீனா நம்ம எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவு பாரதிய எல்லையில் அது வந்து மிகப்பெரிய தகராறு யுத்தத்தை வந்து செய்து கொண்டு வருகிறது அப்படின்னு. அதோட இன்னொரு அதாவது அந்த அரசியல் அரசியல் பாணியில் வந்து அது என்ன செய்கிறதுன்னா, பாரதத்தினுடைய எதிரி நாடான பாகிஸ்தானை வெளிப்படையாக சீனா ஆதரிப்பதோடு கூட அந்த பாகிஸ்தானுக்கு பெருமளவு நிதி உதவியும் செய்து வருகிறது. இதிலிருந்து வந்து அவர்களுடைய அந்த சூழ்ச்சி எப்படி வந்து மறைமுகமாக பாரதத்தை தாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எல்லா விதமான செயல்களிலும் ஈடுபடுகிறார்கள் அப்படின்றது தெரிய வருது. அது அது மட்டும் இல்லை, பாகிஸ்தான் ஆக்கிரமித்துள்ள அந்த காஷ்மீர் பகுதியில் பகுதி வந்து சத்ரு நம்முடைய எதிரி நாடான சீனா தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டுள்ளது. இந்த நிலையில சீன பட்டாசுகளை வாங்குதல் என்பது நம்ம தேச நலனுக்கே விரோதமான ஒரு காரியமாக அமையும். அது எந்த அளவு வந்து நமக்கு எதிராக அது செயல்பட்டு வருகிறது, அதை வந்து நம்ம அந்த ரொம்ப தீவிரமாக அதை வந்து நம்ம மனசில் உள்வாங்கி அதற்கான எதிர் நடவடிக்கைகளில் ஒவ்வொரு குடிமகனும் இறங்க வேண்டியது அவசியமாகிறது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்முடைய ஜவான்கள் நம்முடைய உயிரை காப்பாற்றும் நோக்கத்தோட அந்த எல்லையில இரவு பகல் பாராமல் அவர்களோடு வந்து சண்டையிட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில சீன பொருட்களை நம்ம வாங்குவதனால் என்ன ஆகிறது? அதாவது நம்முடைய எதிரி நாடான நம்முடைய ஜவான்களை கொன்று குவிக்கக்கூடிய அந்த நம்முடைய எதிரி நாடான சீனாவிற்கு நம்ம நிதியுதவி, அவர்களுக்கு மேலும் பணத்தை தருகிறோம். அது நம்ம வந்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் அந்த இது சீனா தயாரிக்கக்கூடிய பட்டாசுகளை வாங்கும் பொழுது இவற்றை எல்லாம் கவனத்தில் கொண்டு நம்ம அந்த சீன பட்டாசுகளை வந்து முழுவதுமாக பகிஷ்கரிக்க வேண்டும். அடுத்த ஒரு கேள்வி வந்து, பட்டாசுகள் விஷயத்தில் நம்முடைய ஹிந்து ஜனஜாகிருதி சமிதி எந்த மாதிரியான போராட்டங்களில் ஈடுபட்டு வந்துள்ளது, அது வந்து அதனுடைய செயல்பாடுகள் இது சம்பந்தமாக என்ன, அது பற்றியும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். ஹிந்து ஜனஜாகிருதி சமிதி வந்து சமூக உதவி, ராஷ்டிர ரட்சணம், தர்ம விழிப்புணர்வு அதற்காக எப்பொழுதுமே வந்து செயல்பட்டு வந்துள்ளது. ஹிந்துக்களுக்கு வந்து தர்ம போதனை வழங்குவது, அதோடு ஹிந்து பண்டிகைகள் வந்து சாஸ்திர வழிமுறைப்படி எப்படி சரியான முறையில் கொண்டாடுவது, தவறான நடவடிக்கைகளை எவ்வாறு நம்ம வந்து செய்யாமல் இருப்பது, அதோடு நம்முடைய நம்பிக்கை கேந்திரங்கள் மீது நடக்கும் தாக்குதல்களை எதிர்த்து எப் எவ்வாறு சட்டப்பூர்வமாக சட்டத்திற்கு உட்பட்டு நம்ம வந்து போராட்டங்களை நடத்துவது, இது போன்ற பல்வேறு வழிகளில் நடக்கும் அந்த தெய்வ நிந்தனைகளுக்கு எதிராக சட்டப்பூர்வமான முறையில் மக்கள் விழிப்புணர்வை அடைய செய்வது, போராட்டங்களை நடத்துவது, இது போன்ற பல்வேறு செயல்களில் வந்து ஈடுபட்டு வருகிறது. அதுவும் சமிதி வந்து கடந்த பதினெட்டு வருடங்களாக பட்டாசுகளின் மீது ஒட்டப்படும் அந்த தெய்வ படங்கள் மற்றும் ராஷ்டிர புருஷர்கள் அது அதை எதிர்த்து அதை வந்து தடை செய்ய கோரி வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துள்ளது. அதனுடைய ஒரு பரிணாமமாக இன்று இது போன்ற பட்டாசுகளினுடைய விற்பனை வெகுவாக குறைந்துவிட்டது. ஒரு பக்கம் வந்து மக்களிடையேவும் அதை வாங்கக்கூடாது என்ற விழிப்புணர்வு, அதோட அதை தயாரிப்பவர்களிடமும் இது வந்து எவ்வளவு பெரிய தெய்வ நிந்தனை, நம்முடைய ராஷ்டிர புருஷர்களின் அவமானம் அப்படின்னு அவர்களுக்கும் எடுத்து சொல்லி இதை வந்து குறைப்பதற்கான முயற்சி தொடர்ந்து செய்யப்பட்டு வந்துள்ளது. அதனால தெய்வ படங்கள், ராஷ்டிர புருஷர்கள் படங்கள் ஒட்டப்பட்ட அந்த மாதிரியான பட்டாசுகள், அதிக ஒலி, பெருத்த சப்தம் எழுப்பும் பட்டாசுகள், பெரிய அளவில் மாசு ஏற்படுத்தும் பட்டாசுகள், அதோட உயிருக்கு ஆபத்தான பட்டாசுகள், இதை வந்து நம்ம வந்து நிச்சயமாக வாங்கக்கூடாது. நம்ம அனைவருமே அதை வந்து ஒரு உறுதிமொழியாகவே எடுத்துக்கொள்ளலாம். அதை விற்கவும் கூடாது. பட்டாசு விற்பவர்களிடமும் இதை எடுத்து கூற எடுத்து கூறி அவர்கள் கடைகளில் இது போன்ற பட்டாசுகளை வைக்க வேண்டாம் என்பதை வந்து அவர்களுக்கும் நம்ம வந்து தெரியப்படுத்தலாம். ஏன்னா சில பேர் அறியாமையில் கூட இந்த மாதிரி தவறை வந்து செய் செய்யலாம். அந்த மாதிரி இருக்கவர்களுக்கு நம்ம எடுத்து சொல்லும் பொழுது அவர்கள் வந்து அதை செய்யாமல் இருப்பார்கள். இது போன்று பட்டாசுகளுக்கு செலவழிக்கும் அந்த பணத்தை, அதாவது பணத்தை கரியாக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாவே இந்த பட்டாசுகள் மூலமாக பணம் கரியாக போகிறது. அதற்கு பதிலாக அந்த பணத்தை வந்து நம்முடைய தேச நலனுக்கு, தேச நிர்மாணத்திற்கு உபயோகி உபயோகிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து நடத்தப்படும் மக்கள் விழிப்புணர்வு போராட்டங்களில், அதாவது நம்முடைய சமிதி இந்த மாதிரியான போராட்டங்களை தொடர்ந்து ந வந்து நடத்தி வருகிறது. அந்த போராட்டங்களில் நீங்களும் பங்கெடுத்து நம்முடைய இந்த தேச காரியத்தில் பங்கெடுத்து கொள்ளலாம். அடுத்த ஒரு கேள்வி வந்து, ஹிந்து விரோத சக்திகளும் பட்டாசுகளின் மீது தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு அவர்களும் வந்து கூறுகிறார்கள். அது இது போன்ற சோசியல் ட்ரெண்ட் மீடியாக்கள் மூலமாக நடக்கிறது. அது பற்றி ஒரு ஹிந்துவாக நம்முடைய கண்ணோட்டம் எப்படி இருக்க வேண்டும்? ஏன்னா அவர்களுடைய நோக்கம் வந்து இந்த சுற்றுப்புற சூழல் மாசை வந்து தடுக்க வேண்டும் என்பதோ இல்லை தேச நலனோ அது எதுவுமே இல்லை. அதை நம்ம வந்து முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். தர்ம விரோதிகள் இதுவரைக்கும் வந்து இந்த ஹிந்துக்களை குழப்பத்தில் ஆழ்த்துவதற்கான முயற்சி செய்து வந்துள்ளனர். அதனுடைய பரிணாமம் தான் இது போன்ற ஒரு பிரச்சாரங்கள், அவர்கள் செய்யக்கூடிய இந்த கோரிக்கைகள், இந்த ஆர்ப்பாட்டங்கள். இது வந்து பலமுறை நம்மால பார்க்க முடிகிறது. அதாவது அறிவுஜீவிகள் என்று தங்களை தாங்களே பறைசாற்றிக் கொள்பவர்கள், அந்த நவீனவாதிகள், அவர்கள் வந்து அவர்களுக்கு வந்து இந்து பண்டிகைகளின் போது மட்டும்தான் முழிப்பு வரும், திடீர்னு முழிச்சுப்பாங்க. அப்பொழுது வந்து இந்த மாதிரியான கோரிக்கைகளை வைத்து இந்துக்களை குழப்பத்தில், இந்துக்களையே குழப்பத்தில் ஆழ்த்துகின்றனர். அதன் மூலமாக அது உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, கணேசோத்சவம் வந்தால் தான் அவர்களுக்கு வந்து சுற்றுப்புற சூழல் மாசு ஏற்படுறதை பற்றி தான் ஞாபகம் வரும். அதோட ஹோலியின் பொழுது தான் தண்ணீர் எவ்வளவு வீணாகிறது அப்படின்ற ஞாபகம் வரும். அதே போல் தீபாவளியின் போது தான் அவர்களுக்கு வந்து இந்த பட்டாசுகளை தடை செய்ய வேண்டும் என்ற ஞாபகம் வரும். அதுவே மற்ற சமயங்களில் அந்த தண்ணீர் மாசு ஏற்படுவதையோ இல்லை வேறு எந்த விதங்களில் வருடந்தோறும் அந்த சுற்றுப்புற சூழல் மாசு பல விதங்களில் நடக்கிறது, தண்ணீர் விரயம் பல்வேறு விஷயங்களில் நடக்கிறது, அதை பற்றின எந்த ஒரு சிந்தனையுமோ எதை பற்றியும் அவர்கள் வந்து கவலைப்படுவதில்லை. ஹிந்து விரோத போக்கு கொண்டு அந்த ஹிந்துக்களை குழப்பத்தில் ஆழ்த்த வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற ஒரு செயல்முறைகளில் அவர்கள் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இது போன்று வருடம் முழுவதும் நடக்கும் அந்த சுற்றுப்புற சூழல் மாசு மற்றும் மற்ற மதத்தினரால் ஏற்படும் மாசு பற்றி, அந்த ஏற்படக்கூடிய தீங்கு பற்றி வாயை திறக்காமல் இருக்கக்கூடிய இவர்கள் வந்து ஹிந்து ஹிந்துக்களுக்கு எதிராக மட்டும் வாய் திறப்பதற்கு இவர்களுக்கு என்ன அதிகாரம் உள்ளது? அதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற அந்த ஒரு பொய்யான சு ஹிப்போக்ரட்ஸ் அப்படின்னு சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சுற்றுப்புற சூழல் வாதிகளை நம்ம வந்து கட்டாயம் எதிர்க்க வேண்டும். அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதோடு கூட இன்றைக்கு தற்போதுள்ள நிலைமையில் சீனா பட்டாசு விற்பனை மூலம் அவர்களுக்கு சேரும் பணத்தை தடுப்பதற்கும், ராஷ்டிரத்தில் இன்றைய நிலைமையில் பணவிரயம் ஏற்படாமல் தடுப்பதற்கும், அந்த பணத்தை வந்து தேச நலனுக்கு செலவழிப்பதற்காக ஒரு முயற்சியை மேற்கொள்வதற்கும் ஆகிய இந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கு காலத்தினுடைய கட்டாயம் அவசியமாகிறது. பணம் வீணாவதோடு கூட இந்த பட்டாசுகள்னால என்ன ஆகிறது, நம்முடைய சரீர, மானசீக, ஆன்மீக, இது பௌதிக, இது போன்ற பல்வேறு நிலைகளில் நமக்கு வந்து அந்த தீங்கு பாதிப்பு வந்து ஏற்படுகிறது. அதோடு சுற்றுப்புற சூழல் தீங்கும் ஏற்படுகிறது. அது அதனால அதை பற்றி நாம் வந்து சிந்தனை செய்வது அவசியமாகிறது. அதுலேயும் இன்றைக்கு வந்து அந்த கோவிட் உள்ள இன்றைய அந்த சூழலில் மேலும் இதை பற்றி சிந்தனை செய்வது அவசியமாகிறது. ஒரு ஹிந்துவாக நம்ம வந்து இதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர் சொல்றதையே நம்ம விட்டுடலாம், நாம் ஒரு ஹிந்துவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தீபாவளி என்பது என்னது? ஒரு மங்களகரமான ஒரு உற்சவம் இல்லையா? அந்த அந்த மாதிரி சமயத்துல தீபங்களை ஏற்றுவது, லக்ஷ்மி பூஜை செய்வது, அதாவது அந்த தெய்வ தத்துவத்தினுடைய அதிகபட்ச பலனை நம்ம வந்து எடுத்துக்கொள்வது, அதோடு அந்த சுற்றுப்புற சூழல் அந்த பூஜையினால அந்த தெய்வ இருப்புனால அந்த ஏற்படக்கூடிய அந்த தெய்வீக அதிர்வலைகளை, சாத்வீகத்தன்மையை அதிக அளவு கிரகித்துக் கொள்வது, இந்த சமூகத்தினுடைய சாத்வீக தன்மையையும் அதிகரிக்க முயற்சிப்பது, இவை இவை செய்யும் அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் வந்து அந்த பட்டாசுகளை வெடிப்பதனால என்ன ஆகிறது, ஒரு ரஜதம அதிர்வலைகள் நிறைந்த சூழ்நிலை, அந்த விஷ புகையினாலேயும் அந்த ஒரு அந்த மாசு ஏற்படுத்தக்கூடிய அந்த பட்டாசுகள்னாலேயும் அந்த ஒரு ரஜதம நிறைந்த சூழ்நிலை ஏற்படுத்து ஏற்படுகிறது. அந்த மாதிரி அந்த அந்த சூழ்நிலை வந்து ஏற்படுவதனால அந்த பண்டிகையினுடைய முழு பலன் வந்து நமக்கு கிடைக்காமல் போகிறது. அதனால பட்டாசு வெடிப்பதை நம்ம ஒரு முறைக்கு இருமுறை சிந்திக்க வேண்டும். அது வந்து அவசியம் தானா, எந்த அளவு அது வந்து பாதிப்பு, அதாவது அந்த நன்மை தீமைகளை நம்ம மனதில் வந்து உள்வாங்கி அதை வந்து ஒரு தராசு தட்டில் வைத்து நாமே வந்து ஒரு முடிவுக்கு வரலாம் அந்த அந்த விஷயத்துல. இந்த சமயத்தில் நாம் நம் கலாச்சாரத்தை அறிந்து கொள் கர்வப்பட வேண்டும். ஏன் அப்படின்னா நம்முடைய கலாச்சாரம் எப்பொழுதுமே ஒரு சமூக நலன், தேச நலன், தர்ம நலன், தெய்வ நலன், இது மாதிரி எல்லா விதங்கள்லையும் வந்து நன்மை ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்து இருந்துள்ளதே தவிர எந்த விதத்திலும் யாருக்கும் வந்து தீமையோ இல்லை இயற்கைக்கு வந்து மாசு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவோ என்றைக்குமே நம்முடைய ஹிந்து தர்மமோ நம்முடைய ஹிந்து கலாச்சாரமும் இருந்ததில்லை. அதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக சமூகத்திற்கும் தேசத்திற்கும் உபயோகமானதாக, பரோபகாரம் நிறைந்ததாகவே நம்முடைய பண்டிகைகள், உற்சவங்கள் அனைத்துமே வந்து இருந்து வந்துள்ளன. அதாவது அந்த இயற்கையில் உள்ள மலைகள், நதிகள், மரங்கள், ப பசுக்கள், பட்சிகள், இந்த மாதிரி எல்லாவற்றையும் ஒரு பாம்பு உட்பட அனைத்திலும் அந்த தெய்வ தெய்வீக தன்மையை வந்து உணர்ந்து பூஜிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வந்து நம்முடைய இந்து தர்மம், நம்முடைய உன்னத ஹிந்து கலாச்சாரம் நமக்கு கற்று தந்துள்ளது. அடுத்து ஒரு கேள்வி வந்து நம் தேசத்தில் பல பல மாநிலங்களில், அதாவது முக்கியமாக மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா இது போன்ற மாநிலங்களில் பட்டாசுகளுக்கு வந்து தடை விதிக்க அந்த முயற்சி நடந்து வருகிறது. இது சம்பந்தமாகவும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். மகாராஷ்டிரா அரசு வந்து கொரோனா பாதிப்பை வந்து கணக்கெடுத்து வைத்து அதனால பட்டாசுகளை வெடிக்க வேண்டாம் என்று மக்களிடம் வந்து அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். உச்ச நீதிமன்றம் வந்து இதற்கு முன்பே தில்லியில் அந்த மிகவும் அதிகபட்ச அளவு சுற்றுப்புற சூழல் மாசு இருப்பதனால அங்கு வந்து பட்டாசு வெடிக்க தடை முழு தடை விதித்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் வந்து முக்கிய மந்திரியான சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் வந்து முக்கியமாக தெய்வ படங்கள், நம்முடைய ராஷ்டிர தலைவர்கள் அவர்கள் படங்கள் ஒட்டிய பட பட்டாசுகளை வந்து முழுவதுமாக தடை செய்து விதித்துள்ளது அவருடைய தலைமையில. அதோடு இந்த விதியை மீறுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வந்து அந்த அரசு வந்து அரசு தரப்புல மத்திய பிரதேச அரசு வந்து அதை வெளியிட்டுள்ளது. ஹிந்து ஜனஜாகிருதி சமிதி மற்றும் ஏனைய சமநோக்குடைய ஸ்தாபனங்கள் கடந்த பதினெட்டு வருடங்களாக இதே கோரிக்கை, அதாவது தெய்வ படங்கள் ஒட்டிய அந்த பட்டாசுகள், அதோடு ராஷ்டிர புருஷர்கள் படங்கள் ஒட்டிய பட்டாசுகள் இவை இவற்றை முழுவதுமாக தடை செய்ய வேண்டும் என்று இந்த கோரிக்கையை போராட்டமாக தொடர்ந்து நாம் வந்து நடத்தி வந்துள்ளோம். இந்த விழிப்புணர்வு போராட்டத்தின் பலனாக இன்றைக்கு வந்து பல மாநிலங்களில் இது போன்ற அந்த பட்டாசுகள் வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளன. அதோட சில பட்டாசு நிறுவனங்களிடமிருந்தும் நமக்கு வந்து நல்ல முறையில் பதில் கிடைத்துள்ளது. அவர்களும் வந்து அந்த படங்களை மாற்றி அமைத்துள்ளனர். இருந்தாலும் அரசும் இது சம்பந்தமாக ஒரு திட்டவட்டமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியினுடைய இந்த போராட்டங்களுக்கு அதிக பலம் கிடைக்கும். அதோட மக்கள் மற்றும் விற்பனையாளர்களும் மேலும் எச்சரிக்கையாக இது சம்பந்தமாக எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதுவும் வந்து அவசியமாகிறது. இப்போ மத்திய பிரதேச அரசு சீனா உள்பட மற்ற அயல்நாட்டு பட்டாசுகள் மீது தடை விதித்து அதோட இன்னும் ஒரு நல்ல நிர்ணயத்தி நிர்ணயத்தையும் அவர்கள் வந்து எடுத்துள்ளனர். அது என்ன அப்படின்னா, முக்கிய மந்திரி சௌஹான் அவர்கள் வந்து சீனா தயாரித்த அந்த மாதிரியான அந்த பீங்கான், அந்த மாதிரி அந்த சைனா கிளே அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த தீபங்களை வாங்குவதற்கு பதிலாக நம்முடைய உள்ளூர் கைவினை கைவினையாளர்கள், குயவர்கள் அவர்கள் செய்த அந்த மண் தீபங்களை வாங்கி இந்த தீபாவளியை நம்முடைய முழுவதும் நம்முடைய பாரதிய பண்பாடுபடி நம்ம வந்து கொண்டாடு கொண்டாடும்படி அவர் வந்து கோரிக்கை விடுத்துள்ளார். அதாவது இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா, அரசியல் இச்சாசக்தி நல்லபடியாக இருக்கும் பொழுது அவர்கள் மூலமாக நல்ல நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படுகின்றன அப்படின்றது தெரிய வருகிறது. இது போன்ற முயற்சிகள் அந்த மத்திய பிரதேச மாநிலம் போலவே மத்திய அரசின் மூலமாக முழு பாரதத்திலும் அது வந்து கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. அதுதான் வந்து மக்கள் வந்து அரசிடம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
அடுத்து இறுதியாக ஒரு கேள்வி, அரசுடன் சேர்ந்த மக்கள் இது சம்பந்தமாக என்னென்ன முயற்சிகள் நாம வந்து செய்யலாம், நம்முடைய பங்கு என்ன, நம்முடைய பொறுப்பு என்ன இது சம்பந்தமாக அது வந்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது பட்டாசுகளால் ஏற்படும் தீங்கை தடுப்பதற்கு பட்டாசுகள் வெடிக்கும் ஆசையை முதல்ல விட்டுவிட வேண்டும். அதோட அந்த ஒவ்வொரு பெற்றோரும் அவர்களுடைய அந்த குழந்தைகளுக்கு இது பற்றின தர்ம போதனை அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஏன் பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை அவர்களுக்கு நல்ல முறையில் எடுத்து சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா நிறைய பட்டாசு உருவாக்கும் தொழிற்சாலைகளில் பார்த்தோன்னா சிறு குழந்தைகள் வேலைக்கு சே வந்து வைத்து அது நடத்தப்படுகிறது. அந்த மாதிரியான ஒரு அந்த விஷ வாயு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அந்த குழந்தைகள் வேலை செய்யும் பொழுது அவர்களுடைய எதிர்காலமே அதனால பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த நிலையை மனதில் இருத்தி பெற்றோர்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளிடம் தீபாவளியில் பட்டாசுகளை புறக்கணிக்கும்படி போதனை வழங்க வேண்டும். முதல்ல வந்து பெற்றோர்கள் அது அவசியம், அவர்கள் உணர வேண்டும். அதன் பின்பு அவர் அவர்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளுக்கும் அதை வந்து நல்ல முறையில் எடுத்து சொல்ல வேண்டும். வருடம் இரண்டாயிரத்தி ஐந்தில் வந்து பார்த்தோம்னா உச்ச நீதிமன்றம் மூலமாக ஒலி மாசு சம்பந்தமான நிர்ணயம் எடுக்கும் விஷயத்தில் அவர்கள் வந்து என்ன சொன்னார்கள், இரவு பத்து மணிக்கு மேலாக காலை ஆறு மணிக்கு முன்பாக பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்துள்ளனர். அதே போல ஆஸ்பத்திரிகளுக்கு அருகிலும் குடிமக்களுக்கு கஷ்டம் ஏற்படும் வகையில் இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு அருகிலும் பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது என்பதும் வந்து சட்டம் விதிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியமாகிறது. பட்டாசுகளால் வீணாகும் அந்த பணத்தை நம்முடைய தேச நலனுக்காக, தர்ம நலனுக்காக செலவழிப்பது வந்து அதிக சிறப்பு வாய்ந்தது. தீபாவளி தீபாவளி நன்னாளில் சமூகம், ராஷ்டிரம் மற்றும் தர்மம் ஆகியவற்றிற்காக இப்பணம் செலவழிக்கும் பொழுது நம்முடைய நமக்கு வந்து எல்லா விதங்களிலும் நமக்கு வந்து நன்மை ஏற்படுகிறது. இன்று பட்டாசுகளால் ராஷ்டிரத்திற்கு, தர்மத்திற்கு வந்து ஏற்படும் தீங்கு பற்றி விரிவாக பார்த்தோம். இன்று இந்த சத்சங்கம் வந்து இதோடு நிறைவு செய்கிறது. இன்றைக்கு இந்த சத்சங்கம் நமக்கு எல்லோருக்கும் கிடைத்ததற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சரணங்களில் நமஸ்காரம் செய்து நன்றி தெரிவித்து இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.